உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நாம் நவம்பர் 1, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் 1 நவம்பர் 2025 சனிக்கிழமை, கார்த்திகை சுக்ல பக்ஷம். திதி தசமி திதி இன்று காலை 9 மணி 12 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு ஏகாதசி திதி தொடங்கி நவம்பர் 2ஆம் தேதி காலை 7 மணி 31 நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் சதபிஷா நட்சத்திரம் இன்று மாலை 6 மணி 20 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 2ஆம் தேதி மாலை 5 மணி 3 நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் துருவ யோகம் இன்று இரவு 2 மணி 9 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வியாகாத யோகம் தொடங்கி நவம்பர் 2ஆம் தேதி இரவு 11 மணி 10 நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் கர கரணம் இன்று காலை 9 மணி 12 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வணிஜ கரணம் இரவு 8 மணி 28 நிமிடம் வரை இருக்கும். மேலும் அதன் பிறகு விஷ்டி கரணம் தொடங்கி நவம்பர் 2ஆம் தேதி காலை 7 மணி 32 நிமிடம் வரை நீடிக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை 9 மணி 23 நிமிடம் முதல் 10 மணி 46 நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் மதியம் 1 மணி 33 நிமிடம் முதல் 2 மணி 57 நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் காலை 6 மணி 36 நிமிடம் முதல் 7 மணி 59 நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் காலை 8 மணி 5 நிமிடம் முதல் 8 மணி 49 நிமிடம் வரை இருக்கும். வர்ஜ்ய காலம் இரவு 12 மணி 23 நிமிடம் முதல் 1 மணி 54 நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் துசாரபஸ்பாச்சிமோம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் சூத் காலை 5 மணி முதல் 5 மணி 48 வினாடி வரை இருக்கும். அமிர்த காலம் காலை 11 மணி 17 நிமிடம் முதல் 12 மணி 51 நிமிடம் வரை இருக்கும். சுனப்பத்தோன அபிஜித் முகூர்த்தம் மதியம் 11 மணி 48 நிமிடம் முதல் 12 மணி 32 நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் இன்று ஆனந்த யோகம் மாலை 6 மணி 20 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு காலதண்ட யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6 மணி 36 நிமிடத்திற்கு நிகழும். இச்தாவத சூரியாஸ்தமனம் மாலை 5:44 மணிக்கு நிகழும். ரிட்டி சந்திரோதயம் மதியம் 2 மணி 51 நிமிடத்திற்கு நிகழும். பச்சிஸ்தாத்தா சந்திர அஸ்தமனம் இரவு 2 மணி 53 நிமிடங்களுக்கு நிகழும். ஏத்த சித்தஸ்தா சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று பகல் மற்றும் இரவு முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரிப்பார். இப்போது இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 8 வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 1 நவம்பர் 2025 சனிக்கிழமை. இன்றைய நாள் எச்சரிக்கையும் அறிவார்ந்த முடிவுகளும் தேவைப்படும் ஒரு நேரம். சிறிய அலட்சியமும் எதிர்பாராத சிக்கல்களை உண்டாக்கக்கூடும். ஆகவே பயணம் செய்யும் பொழுது அல்லது வீட்டு வேலைகளில் ஈடுபடும் போது மிகுந்த கவனத்துடன் இருங்கள். குடும்பத்தில் எழும் பிரச்சனைகளை கையாளும் போது நம்பகமான உறவினர்களின் அல்லது நெருங்கிய நண்பர்களின் ஆலோசனையை பெறுவது நல்ல பலனை தரும். உங்கள் பொறுப்புணர்ச்சி, தன்னம்பிக்கை மற்றும் பொறுமையான அணுகுமுறை காரணமாக இன்று பலர் உங்களை மதித்து பாராட்டுவார்கள். சமூக மற்றும் பொதுநலச் செயல்களில் ஈடுபாடு காணப்பட்டாலும் உடல் நலம் மற்றும் மன அமைதிக்கு நேரம் ஒதுக்குவது மறக்கக்கூடாது. வாழ்க்கை நமக்கு கற்றுத்தருவதற்கான மிகச்சிறந்த ஆசிரியர். ஒவ்வொரு அனுபவமும் ஒரு புதிய பாடத்தை வழங்குகிறது. யாரோ ஒருவர் உங்களை தேவையற்ற விவாதம் அல்லது அதிகார போட்டியில் இழுக்க முயலலாம். ஆனால் அமைதி மற்றும் சுய கட்டுப்பாடு உங்கள் மிகப்பெரிய பலமாக இருக்கும். விழிப்புடன் இருந்தால் இன்று உங்கள் வாழ்க்கை மலரும் பூ போல நறுமணமுடன் அழகும் ஒற்றுமையும் நிறைந்த ஒளிவீச்சாக மாறும். பணம் தொடர்பான முடிவுகள் ஆஃப்கோர்ஸ் சிந்தனையுடன் சொந்த நடக்க வேண்டிய நேரமாகும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து சிறு சேமிப்புகளும் எதிர்காலத்தில் பெரிய பலன்களை என்றும் அளிக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தீம்பாஸ்கி சில தருணங்கள் சவாலாக தோன்றினாலும் வாழ்க்கை துணையின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு புதிய உற்சாகத்தை அளிக்கும். உங்களுடைய நேர்மையும் புன்னகையும் ஒருவரின் இதயத்தில் நல்ல பாதிப்பை ஏற்படுத்தி உங்களை உண்மையாக மதிக்கச் சாமலாம். திருமண வாழ்க்கையில் இன்று இனிமையும் புரிதலும் நிறைந்த சூழல் நிலவும். திருமணமாகாதவர்கள் மனதளவில் உற்சாகமாக இருக்க பயணங்கள் அல்லது விருப்பமான செயல்களில் ஆண்டு சுப ஈடுபடலாம். குழந்தைகள் தொடர்பாக எடுக்கப்படும் ஒரு முடிவு எதிர்காலத்தில் நன்மை தரக்கூடியதாக இருக்கும். நிதி ஆலோசனையில் ஒன்றில் அனுபவமிக்க ஒருவரின் வழிகாட்டுதல் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கும். அதிக நேரம் வெளியில் பணியாற்ற வேண்டிய சூழல் உருவாகலாம். ஆனால் சிறிய தவறுகள் உங்கள் நற்பெயருக்கு பாதிப்பு ஏற்படுத்தாதபடி கவனமாக இருங்கள். ஒழுக்கம், பொறுமை மற்றும் சமநிலை இன்று உங்கள் வெற்றியின் அடித்தளமாக விளங்கும். இன்று தேர்வுக்கு தயாராகவும் மாணவர்கள் பொறுமையுடனும் மன அமைதியுடனும் செயல்படுவது முக்கியம். ஏனெனில் சிறிய விஷயங்களும் உங்கள் மனநிலையை பாதிக்கக்கூடும். ஆற்றலை சிதறவிடாமல் படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்தி கடந்த அனுபவங்களை ஒரு வழிகாட்டியாக கொண்டு முன்னேறுங்கள். உறவுகளில் சிறிய பதட்டங்கள் தோன்றலாம். ஆனால் திறந்த மனதுடன் உரையாடினால் எல்லாம் சரியாகும். முடி அல்லது உடல் பராமரிப்பில் அலட்சியம் காட்டாதீர்கள். இயற்கை முறைகளால் கவனித்துக் கொள்வது பயனளிக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் இன்று உங்கள் மிகப்பெரிய ஆயுதம். அரசியல் அல்லது சமூகத்துறையில் உள்ளவர்களுக்கு இன்று ஒரு முக்கிய கூட்டம் அல்லது சந்திப்பு ஏற்படக்கூடும். அங்கு உங்கள் திறமையும் அர்ப்பணிப்பும் மதிப்பை பெறச் செய்யும். நீண்ட நாள் சிக்கலாக இருந்த ஒரு பிரச்சனை இன்று தீர்வை நோக்கி நகரும். எனவே பொறுமையையும் நம்பிக்கையையும் கைவிடாதீர்கள்.
சகோதரர்கள் அல்லது நண்பர்களுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் தோன்றினாலும் பாசமும் புரிதலும் அதை சமநிலைப்படுத்தும். மாணவர்கள் கவனச்சிதறலை தவிர்த்து தங்கள் இலக்கில் உறுதியாக இருக்க வேண்டும். தவறான அல்லது சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுவது பெரிய சிக்கலை உண்டாக்கும் என்பதால் எச்சரிக்கையுடன் இருங்கள். காதல் வாழ்க்கையில் தவறான புரிதல்கள் இருந்தால் அமைதியான உரையாடலே அதை தீர்க்கும் திறவுகோல். அதுவே இன்றைய நாளை வெற்றியுடன் முடிக்க உதவும். இன்று உறவுகளில் நெருக்கத்தையும் இனிமையையும் மீண்டும் மலரச் செய்யும் சிறந்த நாள். உணர்ச்சிகளில் ஏற்பட்டிருக்கும் தூரத்தை குறைத்து பாசம் நிறைந்த தருணங்களை உருவாக்க சிறிய முயற்சியும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு சிறப்பு இரவு உணவு அல்லது பொழுதுபோக்கு நிகழ்ச்சி உங்கள் மன அழுத்தத்தை நீக்கி உறவில் புதிய உற்சாகத்தை ஊட்டும். உங்கள் இயல்பான கவர்ச்சியும் நயமும் புதிய நட்புகள் அல்லது உணர்ச்சி பந்தங்களை உருவாக்க உதவும். வாழ்க்கை துணைக்கு சிறிய ஆச்சரியம் அளிக்கலாம். ஒரு திரைப்படம், ஒரு காஃபி டேட் அல்லது சேர்ந்து ஷாப்பிங் செல்லும் திட்டம் உங்கள் வாழ்வில் மத நாளை மறக்க முடியாததாக மாற்றும். பொறுப்புகளையும் உணர்வுகளையும் சமநிலைப்படுத்துவது அவசியம். ஏனெனில் இன்று உங்கள் அன்புக்குரியவர்கள் உங்களிடமிருந்து உற்சாகம், உதவி அல்லது புரிதல் எதிர்பார்க்கலாம். உங்கள் நேர்மை, அன்பு மற்றும் உண்மையான அணுகுமுறை அனைவரின் மனதையும் வெல்லும். ஆனால் உடல் நலத்திற்கும் ஓய்வுக்கும் சம அளவு முக்கியத்துவம் கொடுக்குங்கள். உங்கள் துணையின் முயற்சிகளையும் உணர்வுகளையும் பாராட்டுவது உறவை மேலும் ஆழமாக்கும். காதல் வாழ்க்கை இன்று எதிர்பார்த்தபடி செல்லாவிட்டாலும் பொறுமையுடன் அணுகுங்கள். சில நேரங்களில் நம்மால் இன்னும் புரிந்து கொள்ளாத அன்பே நம் வாழ்வின் மிக தூய்மையான பிணைப்பாக மாறுகிறது. இன்று உங்கள் கடின உழைப்பும் பொறுமையும் வீணாகவில்லை என்பதை உணர்த்தும் நிகழ்வுகள் நடைபெறும். உறவுகளில் புரிதலும் நெருக்கமும் உருவாகி முன்னைய பிணைப்புகள் இன்னும் வலுவாகும். குழுவாக பணிபுரிபவர்கள் அல்லது கூட்டாண்மை திட்டங்களில் ஈடுபட்டவர்கள் இன்று தங்கள் முயற்சிகளின் பலனை அனுபவிக்கலாம். மேலும் இந்த வெற்றி உங்களுக்குள் நம்பிக்கையையும் திருப்தியையும் ஏற்படுத்தும். உழைப்புக்கான பாராட்டாக ஒருவரின் நன்றி சொல், ஒரு விருது அல்லது எதிர்பாராத லாபம் கிடைக்கக்கூடும். உங்கள் கவர்ச்சியும் ஒத்துழைப்பு மனப்பான்மையும் இன்று மக்களை எளிதில் உங்களிடம் ஈர்க்கும். அதனால் சமூக வட்டாரமும் நெட்வொர்க்கும் விரிவடையும். பொருளாதார ரீதியில் சூழ்நிலை சாதகமாக இருந்தாலும் ஒவ்வொரு முடிவிலும் நிதானம் அவசியம். அவசரப்பட்ட தீர்மானங்கள் பின்னர் சிக்கலை உருவாக்கக்கூடும். புதிய வணிக ஒப்பந்தங்கள் அல்லது முதலீடுகளில் இன்று உடனடி முடிவு எடுப்பது நல்லதல்ல. சூழ்நிலையை முழுமையாக புரிந்து கொண்டு அடுத்தபடி எடுங்கள். குடும்பத்தினரின் மகிழ்ச்சியும் உங்கள் மன அமைதியும் சமநிலையாக இருப்பதை உறுதி செய்யுங்கள். ஏனெனில் வெற்றி உண்மையில் அர்த்தமுள்ளதாக அமைய வேண்டுமென்றால் உடல் நலமும் மனநிலையும் சமமாக கவனிக்கப்பட வேண்டும். இன்று தொழில் அல்லது பணியுடன் தொடர்புடைய பயணங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை அளிக்கக்கூடும்.
செல்வாக்கு மிக்க நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தால் அந்த உரையாடல்கள் எதிர்கால வெற்றிக்கான புதிய பாதைகளை திறக்கலாம். ஆனால் வணிகம் தொடர்பான முக்கிய முடிவுகள் அல்லது ஒப்பந்தங்களில் அவசரப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும். சிறிய கவனக்குறைவுக்கே பெரிய இழப்பு ஏற்படலாம். எண்ணெய், எரிபொருள் அல்லது அதனுடன் தொடர்புடைய தொழில்களில் ஈடுபட்டவர்கள் இன்று சிறந்த லாபம் பெறக்கூடிய நாள் இது. ஒவ்வொரு பணியையும் ஒழுக்கத்துடனும் திட்டமிடலுடனும் நிறைவேற்றுங்கள். குறிப்பாக மத தலங்கள் அல்லது சிவன் கோவில் தொடர்பான பணிகளில் ஈடுபட்டால் எதிர்பாராத மகிழ்ச்சி கிடைக்கும். உடல்நிலையில் இன்று சளி, இருமல் அல்லது மார்பு சளி போன்ற சிறிய பிரச்சனைகள் தோன்றலாம். ஆகவே தாய்மருந்துகள் அல்லது ஆயுர்வேத முறைகளை பின்பற்றுவது சிறந்தது. கடந்த சில நாட்களாக மன அழுத்தம் அல்லது சோர்வு அதிகமாக இருந்தால் அது உங்கள் தூக்க குறைபாடும் வேலை அழுத்தமும் காரணமாக இருக்கலாம். உங்கள் மனதிற்கு ஓய்வளிக்க முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் அமைதியான மனநிலைதான் வரவிருக்கும் நாட்களில் உங்கள் முன்னேற்றத்திற்கான அடித்தளமாக இருக்கும். இன்றைய நாள் சனிக்கிழமையின் தாக்கத்தினாலும் கும்பராசியில் சந்திரன் சஞ்சரிப்பதாலும் கர்மம், ஒழுக்கம், பொறுமை மற்றும் சுய பரிசோதனை ஆகியவற்றுடன் தொடர்புடையதாக இருக்கும். துர்வயோகம் மற்றும் வணிஜ கரணம் காரணமாக சில செயல்களில் நிலைத்தன்மையும் பொருளாதார லாபத்திற்கான அறிகுறிகளும் தென்படுகின்றன. இருப்பினும் இரவில் வியாகாத யோகத்தின் தாக்கம் வருவதால் அவசரமான அல்லது ஆபத்தான செயல்களை தவிர்க்க வேண்டும். இன்று செய்ய வேண்டிய 4 செயல்கள் மற்றும் செய்யக்கூடாத 4 செயல்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொன்றிற்கும் காரணமும் விளக்கப்பட்டுள்ளது. இன்று என்ன செய்ய வேண்டும்? 1. உங்கள் செயல்களில் ஒழுக்கத்தையும் நேர நிர்வாகத்தையும் கடைபிடிக்கவும். சனிக்கிழமை சனி பகவானுக்குரிய நாள். அவர் கர்மத்திற்கும் காலத்திற்கும் அதிபதி. இன்று ஒழுக்கத்துடன் செய்யப்படும் செயல் நீண்டகால வெற்றியை சுணர்க்கும். சொடரிங் கடினமாக உழைத்து பொறுமையுடன் செயல்படுபவர்களுக்கு இன்று விசேஷ பலன்கள் கிடைக்கும். 2. தேவைப்படுபவர்களுக்கு அல்லது ஏழைகளுக்கு தானம் செய்யுங்கள். குறிப்பாக எள், எண்ணெய் அல்லது கருப்பு ஆடை தானம் செய்யுங்கள். சனி பகவானை பிரியப்படுத்த ஒரு சிறந்த வழியாகும். இப்படி செய்வதால் கர்ம வினைகளின் சுமை குறைந்து வாழ்வில் பொருளாதார நிலைத்தன்மை உண்டாகும். 1. நீண்டகால நிதி அல்லது வணிகத் திட்டத்தை தீட்டுங்கள். சந்திரன் கும்ப ராசியில் இருக்கிறார். இது திட்டங்கள் மற்றும் புதுமைகளின் குறிகாட்டியாகும். இன்று உங்கள் எதிர்காலத்திற்காக உறுதியான நிதி திட்டத்தை உருவாக்கலாம் அல்லது ஒரு முதலீட்டிற்கான கட்டமைப்பை தயாரிக்கலாம். இரண்டாவது, தியானம், யோகா அல்லது சுய பரிசோதனை செய்யுங்கள். துருவ யோகம் நிலைத்தன்மையையும் மனோபலத்தையும் பலப்படுத்துகிறது. இன்று மனதை அமைதியாக வைத்து தியானம் செய்வதால் மனசமநிலை மற்றும் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். இது எதிர்கால செயல்களுக்கு நன்மை பயக்கும். இன்று என்ன செய்யக்கூடாது? 1. ராகு காலத்தில் காலை 9:23 முதல் 10:48 நிமிடம் வரை எந்த ஒரு புதிய செயலையோ அல்லது நிதி பரிவர்த்தனையோ செய்யாதீர்கள். இந்த நேரத்தில் செய்யப்படும் செயல்கள் தடை, குழப்பம் அல்லது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக எந்த ஒரு ஆவணத்திலும் கையெழுத்திடுவதையோ அல்லது புதிய ஒப்பந்தம் செய்வதையோ தவிர்க்கவும். இரண்டாவது, கோபத்திலோ அல்லது ஆவேசத்திலோ முடிவெடுக்காதீர்கள். கும்பராசியில் உள்ள சந்திரன் சிந்திக்கும் திறனை கொடுக்கிறார். ஆனால் சனிக்கிழமையின் தாக்கத்தால் மனம் அலைபாய்ந்தால் ஒரு சிறிய விஷயம் கூட வாக்குவாதமாக மாறக்கூடும். சன்னிதானத்தை கடைபிடிக்கவும் யாருடனும் மோதுவதை தவிர்க்கவும். மூன்றாவது, திட்டமிடாமல் செலவு அல்லது முதலீடு செய்யாதீர்கள். வியாகாத யோகம் இரவில் செயல்படும். இது ஒழுங்கின்மை மற்றும் அவசரத்தை அதிகரிக்கும். எந்தவிதமான ஆபத்தான முதலீட்டையோ அல்லது விரைவான லாபத்தையோ இன்று எதிர்பார்க்காதீர்கள். இல்லையெனிலோ நஷ்டம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நான்காம், சோம்பல் அல்லது கவனக்குறைவுடன் செயல்படாதீர்கள். சனிக்கிழமையன்று சனியின் ஆற்றல் கர்மாவை மையமாக கொண்டது. இன்று நீங்கள் வேலையை தள்ளி போட்டால் அல்லது பொறுப்பற்ற முறையில் நடந்து கொண்டால் எதிர்காலத்தில் தடைகள் ஏற்படலாம். இன்று சுறுசுறுப்பாகவும் கவனமாகவும் இருப்பதுதான் சிறந்த பரிகாரம். இன்றைய நாள் பொருளாதார ரீதியாக கலவையான பலன்களை தந்தாலும் திட்டமிட்ட முயற்சிகளுக்கு லாபகரமாக இருக்கும். சந்திரன் கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். இது செல்வம், முதலீடு மற்றும் நீண்டகால திட்டங்களில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. நீங்கள் ஏதேனும் புதிய திட்டம், முதலீடு அல்லது வணிக கூட்டாண்மைக்கு திட்டமிட்டிருந்தால் நாளின் இரண்டாம் பகுதி மதியம் 12 மணிக்கு மேல் மிகவும் உகந்ததாக இருக்கும். ஏனெனில் அந்த நேரத்தில் வணிஜ கரணம் மற்றும் துருவ யோகம் ஆகியவற்றின் தாக்கம் நிலையான லாபம் மற்றும் பாதுகாப்பான முடிவுகளுக்கு சாதகமாக இருக்கும். என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, முதலீடு அல்லது நிதி திட்டமிடல். இன்று நீண்ட கால முதலீடு அல்லது சேமிப்பு திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். கும்பத்தில் சந்திரன் இருப்பது புத்திசாலித்தனத்தையும் புதுமையான சிந்தனையையும் தருகிறது. இதன் மூலம் நீங்கள் புதிய வருமான ஆதாரங்களை கண்டறியலாம். இரண்டாவது, கடன் அல்லது பாக்கி விஷயங்களை தீர்த்தல். ஏதேனும் பழைய கடனை திருப்பி செலுத்தவோ அல்லது கடன் கணக்கை முடிக்கவோ நினைத்தால் இன்றைய நாள் அதற்கு சரியானதாக இருக்கும். இது மன மற்றும் பொருளாதார அமைதியை தரும். மூன்றாவது, புதிய வணிக வாய்ப்புகளை பரிசீலித்தல். பூரட்டாதி நட்சத்திரத்தின் தாக்கத்தால் மாலைக்கு பிறகு புதிய வணிக யோசனைகளை பற்றி விவாதிப்பது நன்மை பயக்கும். இந்த நட்சத்திரம் எதிர்காலத்திற்கான அடித்தளத்தை வலுப்படுத்த உதவுகிறது. நான்காவது, பணத்துடன் தொடர்புடைய சுப காரியங்கள். அபிஜித் முகூர்த்தத்தில் லோபத்தோஸ்ட் காலை 11:48, மதியம் 12:32 புதிய கணக்கு புத்தகத்தை தொடங்குவது, டிஜிட்டல் பேமெண்ட் தளத்தை செயல்படுத்துவது அல்லது ஏதேனும் புதிய கோப்பை தொடங்குவது மங்களகரமானதாக இருக்கும். என்ன செய்யக்கூடாது? 1.
ராகு காலத்தில் காலை 9:23 முதல் 10:46 வரை எந்த ஒரு நிதி முடிவையோ அல்லது பரிவர்த்தனையையோ செய்யாதீர்கள். சொடித்தீஸ் இந்த நேரத்தில் செய்யப்படும் ஒப்பந்தங்கள் தடைகளையோ அல்லது தாமதத்தையோ ஏற்படுத்தக்கூடும். இரண்டாவது, ஆபத்தான முதலீடுகளை தவிர்க்கவும். வியாகாத யோகத்தின் பிரசன்னத்தால் அவசரமாக எடுக்கப்படும் முதலீட்டு முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக பங்கு சந்தை அல்லது கிரிப்டோ போன்ற துறைகளில் எச்சரிக்கையாக இருங்கள். மூன்றாவது, யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். இன்று கொடுக்கப்பட்ட பணம் தாமதமாக திரும்ப வரலாம் அல்லது சிக்கிக் கொள்ளலாம். நான்காவது, அதிக நம்பிக்கையுடன் செலவு செய்யாதீர்கள். சனிக்கிழமையின் தாக்கத்தால் இன்று ஒழுக்கத்தையும் கட்டுப்பாட்டையும் கடைபிடிப்பது அவசியம். இல்லையெனில் தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கக்கூடும்.